அபிராமி சித்தி நான் தான் மருதமணி மயன்.
அம்மா
கிருச்சு கிருச்சு சித்தி
அப்படியே இருக்குப்பா.
பெரியப்பா மணிகண்ட பெரியப்பா அப்பா நாடகத்துக்கு போயிருக்கேன்.
ஆ, பெரியப்பா
மாமதுரை அன்ன கொடி பாமதினி அன்னே ரெடி மதுரை மெச்சும் வண்ண கொடி. ஏ மயனை பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்க போன மருதமணி பள்ளிக்கூடத்துக்கு போகாம தாலுகா ஆஃபீஸுக்கு போயிருக்கேன். கண்ணு தெரியாம கண்ணு ஒத்த கண்ணு முண்டைக்கு இந்த இதாயிர தாலுகா தாசில்தார் சொல்லியிருக்காரு போயிடுறா பள்ளிக்கூடம் இல்லடா.
எதுக்கு?
சரி
என்னை பார்க்கின்ற பொழுது யார் என்று தெரிகிறதா?
உன்னை பார்த்துருக்கேன். இந்த மேகி மேகி பாக்கெட்டில் இருப்பையில இந்தா
ஏய் டேய், மேகி பாக்கெட்லையா?
இந்தா
டேய் டேய், நல்லா உற்று நோக்கி பாருகிறது.
ஹரே ராம். ஏய் மேகி பாக்கெட்டில் இப்படி ஒரு வேஷம் போட்ட மணிக்கு ஒரு பயலை நிப்பாட்டிருப்பாங்க. இறைவா பழைய கம்பெனி.
ஏய் சொல்லியா, என்னை பார்க்கின்ற என்னை பார்க்கின்ற பொழுது எப்படி தெரிகிறது?
என்ன சொல்ல? ஏபிசி திரும்ப ஏ
ஆ பூவா?
நீ தானே கதாவளி தட்டு போடுறவன்.
என்னது?
கதாவளி தட்டு போடுறாள்.
ஏய் எப்படியா சொல்?
இந்த கதாவளி இந்த குண்டு மாதிரி இருக்கும்.
டேய் அபிஷேக பிரியா சிவா.
அவசரியா போனியா?
ஏய் இந்தரா.
ரேட்டு கட்டுதா ப்ரோ?
ஏய் டேய், அபிஷேக பிரியன் சிவன், அலங்கார பிரியன் விஷ்ணு, சோஸ்திர பிரியன் சூரியன், கணிப்பிரியன் கந்தன், கலக பிரியன் நாரத மகர்ஷியினுடைய நாமதேயம் நாரதர்.
எனக்கு கட்டாமத்தே ஒதுங்கிட்டேன். சிவன் விஷ்ணு. ஓ நீங்களா?
நான் தான்.
என்னங்க உங்க ஊர் பக்கம் வெள்ளம் வந்துருச்சுன்னு சொன்னாங்க.
வெள்ளமா
ஆதிமூர்த்தி மையன் நான் நாராயணன் தானே? நம்ம வீடுலாம் இடிஞ்சு போச்சாப்பா பெரியப்பா.
நாராயணனோட? ஏய்
நீ எனக்கு பெரியப்பா மயம் வேணும்ப்பா.
யாரு?
ஆதிகிருஷ்ணன் மயன் தானே?
டேய் ஆதி கிருஷ்ணன் மேனா?
ஏப்பா உனக்கு இந்த குளம்?
கிருஷ்ணன் எங்க பாட்டையா?
பாப்பா தொக்க எடுத்தோம்னு அப்பா சொன்னாரு, இன்னும் எலும்பு வத்தலையாப்பா?
டேய் எந்த எந்த யார சொல்ற நீ?
இந்த வெள்ளம் வந்துச்சே தூத்துக்குடியில் ஆதிகிருஷ்ணன்.
டேய் மேலோக வாசியா?
படுத்துக்கிட்டு வாசிக்க மாட்டியா? மேலதான் வாசிப்பியா?
மேலோக மேலூர்.
வேலூராரு. சரி சாமி, உன்னை பற்றி எனக்கு தெரியும். ஏன்னா குறிப்பறியும் தன்மை குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு உண்டு. உங்கள்கிட்ட நான் விளையாண்டுக்கிட்டே இருக்கலாம்.
தந்தை பிரம்மதேவன்,
அப்போ ராசவாட்டு கோச்சுக்கிட்டு பழனிக்கே வேல்கம்பை தூக்கிட்டு டாட்டாச்சியில். சரி
தந்தை பிரம்மதேவன், தாய் கலைவாணி.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
எவ்வளவு கேட்டீங்களா தம்பி? ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கிறேன். நீங்க யார்யா?
என் பேரை கேட்டீங்களா யாருன்னு கேட்டீங்களா?
நீங்க யாருன்னு தான் நான் கேட்குறேன்.
எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும்
ஆ
அப்படியே ஒர்க் பண்ணி நான் அப்படியே சேலரி வாங்கி அப்படியே
பிறந்துட்டீங்க. யாருக்கு பிறந்தீங்க?
அம்மாவுக்கு தான். அப்புறம் என்ன சர்ச்சி மாட்டுக்கா?
அப்ப உங்க அப்பனுக்கு பிறக்கல.
அப்பா இது பண்ணார்ல, வார சீட்டு பிடிக்க போகும்போது அப்படியே சீட்டு தாயி அப்படியே
எது ஒன்னாரு? மொத்தத்தில் பிறந்துட்டீங்க தம்பி. சந்தோஷம், தங்களை சந்தித்ததில் மற்ற மகிழ்ச்சி.
ஆ
சரி, அது இருக்கட்டும். தங்கள் பேர் வீரத்தேவன் நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
எதுக்கு உங்களுக்கு வீரத்தேவன் பேரு?
ரெண்டு கொசை ஒரே நேரத்தில் அடிச்சு கொண்டேன்.
ஏய் இல்லையா, என்னையா உள்ள பெருமையா பேசிக்கிட்டாங்க தம்பி. புலி இருக்குல்ல, காட்டில் வாழக்கூடிய தேசிய விலங்கு புலி.
ஆமாம்,
அந்த புலியை தாங்கள் குத்துனீங்களாம்ல?
புளியை தீய வச்சே வரட்டினேன் வால்ல.
ஆ இங்க வாயா, நல்லா கவனிச்சுக்கிறோம்.
ஆ
அதனாலதான் உங்களுக்கு வீரத்தேவன் பேரு.
ஆமாங்கய்யா,
ஆனா இதுலதான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
பெருசாக கூட கேளுங்க.
மதுரை என்பது இருக்குல்ல, மதுரை, அதுக்கு முதல்ல தூங்கா நகரம்னு பேரு.
ஆமாம் ஆமாம்
அந்த மதுரை என்பது மதுரை, அந்த மதுரையை காத்தான் ஒருத்தன், அவனுக்கு பேர் என்னையா?
ஆமாம், மதுரை வீரன்.
சபாஷ்.
சபாஸ் இல்லை, சபாஸ் வந்து ஒரு சித்தி மயம் பேர்.
மதுரையை காத்தனால அவனுக்கு மது டேய் அதை விடு. மதுரையை காத்தனால அவனுக்கு மதுரை வீரன்னு பேரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பருத்தி காடு இருக்குல்ல, அந்த பருத்தி காட்டை காத்தான் ஒருத்தன், அவனுக்கு என்ன பேருன்னு தெரியுமா?
ஆமாம், செக்யூரிட்டி.
ஏய் செக்யூரிட்டியா?
பருத்தி வீரன்.
மதுரையை காத்தனால மதுரை வீரன்னு பேரு.
ஆமாம் ஆமாம், பருத்தி வீரன்.
பருத்தி காட்டை காத்தனால அப்ப நீங்க புளிய தீ வச்சு விரட்டினால
புலி புலி தீ வீரன். இருந்தாலும் மாட்டி விட்டு போயிட்டாரே நாரதசாமி. ஏன் ஆளை கூப்பிடுறேன் கண்ணே? ராசாவே மிஷினை உக்குறியாடா, என்ன அசிங்கப்படுத்துறியாடா?
நான் ஒன்றும் பண்ணல அண்ணே, நான் ஒன்றும் பண்ணலண்ணே.
ராசாவே ஓன நம்பி கையிலே அவுத்துட்டாலே இந்த பாட்டு பாட மாட்டேன். யாரு பிடிச்சது?
இருக்கஞ்செடியோர இருக்க பொடிச்சனே மாமா.
முருகனைய போல உருகி தவிச்சனே. ஆமா,
நான் என்ன போலதானே நான் மாட்டி விட்டியடா.
பேரென்ன விழுதென்ன நாடத்தான் ஏதோ எமனத்தானா கடந்து கடங்கல வரந்தது.
எதுக்கு மாமா கூப்பிட்டீங்க என்னைய?
ஏப்பா நீ இறுக்கி பிடிச்சது போதும்பா. ஜாமி சாமியார் வந்திருக்கார், வாங்க சாமி.
அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வாங்க.
அதிரசம் தர மாட்டாரு, முறுக்குனா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
அரே பிரம்மச்சாரி வளைக்க விழலாம் மாமா.
இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாம். ஆண்டவா
சை சை டர் சை சை டர் டர் டர்ரா டர்ரா டர்ரா.
வாங்க சாமி, ஆடி பாடி வரவேற்பது குழப்பம் வாங்க.
முத சிமெண்ட் மூட்டை குறத்தா யோகாவுக்கு போ.
ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு. குலப்பண்பு தவறாத வரவேற்றோமுக்கு என்னுடைய வாழ்த்து.
வெள்ளி செவ்வாய் சுற்றி போடுமா கண்ணு.
வாழ்க வளமுடன், நீடூடி வாழ்க.
இங்கே ஒரு சூத்து வத்திய
மஞ்சப்பொடி தேக்கையிலே, மஞ்சப்பொடி தேக்கையிலே, என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள. மஞ்சப்பொடி தேக்கையிலே, என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள. தண்ணி தொட்டு பாகம் எல்லாம். ஏய், உனக்கு தான் அந்த பிள்ளைய போட்டிருக்குல்ல, என்னைய போட்டு தடவுற புகழை பாரு.
இல்லை, அந்த பிள்ளை ஜாக்கெட்டை கட்டினாலும் முதுகு இப்படித்தான் இருக்காது.
டேய், தண்ணி தொட்டு பாகம் எல்லாம் இந்த கண்ணன் தோடும் தாளம் எப்போ கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு உள்ள. மஞ்சப்பொடி தேக்கையிலே என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள. குத்தாள சாரலுக்கு யோகமடி, குண்டு மல்லி பூவுக்கு ஒரு நேரமடி, விட்டாக்க ஏறுதொரு பாரமடி, தொட்டு தொட்டு சேர்ந்த பின்பு தேருமடி. உன்னோட கையாக நானும் மாறி, உன்னோட பூவோட கூடி, கண்ணாடி பாராத காயோ தேடி, கண்ணே நாதெம்மாங்கு பாடி, ஒன்னா சேர வந்தா போதும் ஏறும் மோகம் தானா தீரும். மஞ்ச பொடி தேக்கையில் என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள.
மஞ்சப்பொடி தேக்கையிலே,
பட்டான முட்டு ஒண்ணு பூத்ததென்ன, பூவுக்குள்ள தேனு வந்து சேர்ந்ததென்ன, தேனாறு உன்முதடு வந்ததென்ன, தேனெடுத்து நான் இருந்த நேரம் என்ன, உன்னோட பூமேனி ஓடும் தேரு போது ஊர்கோலம் கூறு, பன்னீர் பூவாக தூவும் போது பஞ்சாங்க நாள் என்ன கூறு, கையும் கையும் கூடும் நேரம் காதல் ராகம் காத்தும் பாடும்.
மஞ்சப்பொடி தேக்கையிலே,
என் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள தண்ணி தொட்டு பாகம் எல்லாம் இந்த கண்ணன் தோடும் தாளம் எப்போ கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு உள்ள. தந்தனானா பெண்ணே, நானும் உலகத்தில் எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கின்றேன்.
பேசு.
இந்த மாதிரி சிமெண்ட் மூட்டை இருக்காது.
உன்னை போன்று ஒரு பேரழகியை
உளிய வச்சு செதுக்கு சொன்னவனே இழுத்துருச்சடா, நாதே இழுத்துருச்சடா.
நான் பார்த்ததே. அடுத்த காவல்,
அதை பவுடர் அழிச்சு பார்த்தீங்கன்னா
ஏய், நான் அப்படியா இருப்பேன்?
கொல்லங்குடியில் சூட வைக்கிறவங்க போல மாதிரி. என் குடும்பத்துக்கு கோல வைக்கிறேன் அவன்.
அடுத்த காவல் யார் யார்?
சூப்பராக இருக்குமா?
அடுத்த காவல் யார் தம்பி?
ஏன் தங்கச்சி?
அழைத்து வரணும் ஆசி வழங்குவதற்காக.
தங்கச்சி வேமா ஓடடி வா தாயே மகமாயி.
ஈஸ்வரி
அது நாளைக்கு நாடகமா தான்.
ஆடி வாராதுல.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா?
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? நானும் இடவில்லை தொடவில்லை ஏனோ விட என்னோ வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா? தென்றல் தொட்டதும் மொட்டு வெடித்தான் கொடிகள்.
அம்மா அம்மா
அபிராமி சித்தி நான் தான் மருதமணி மயன்.
அம்மா கிருச்சு கிருச்சு
சித்தி
அப்படியே இருக்குப்பா.
பெரியப்பா மணிகண்ட பெரியப்பா அப்பா நாடகத்துக்கு போயிருக்க.
பெரிய
பெரியப்பா பெரியப்பா
பெரியப்பா
தெரியுமா?
பெரியம்மா பெரியம்மா
சித்தி பெரியம்மா
இங்க கூப்பிடு. சாம்பு.
சாம்பு இன்னைக்கு எங்கிட்டு போய் திருறான் அவன்.
ஏய்,
ஏமா மூன்றைக்கு எத்த தண்டி வேலை சொல்றியாம்பா.
மூன்று இல்ல நாலு.
தங்கச்சி நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கா.
அண்ணா வந்துட்டாரா வந்துட்டாரா வந்துட்டாரா?
வந்துட்டாரு.
அப்படியா? பாத்தீங்களா?
ஏ வந்துட்டாப்புல வந்துட்டாப்புல. மாமதுரை அன்ன கொடி பாமதினி அன்னே ரெடி மதுரை மெச்சும் வண்ண கொடி. ஏ அந்த ஸ்டெப்பு மாஸ்டரோட போடப்பட்ட பாடு அவ்வளோ கஷ்டப்பட்டு. அதுக்கு வேறு பஸ் ஸ்டாண்டு சாட்டை அடி அடிக்கிறேன் பாரு.
என்ன அண்ணே?
என்னப்பா?
சாமிக்கு பாட்ட, சாமிக்கு பாடுற பாட்டா அது?
இல்லை அந்த பாட்டு என்ன அடமான தொண்டையா இருக்க, வெத்தலை ஓட்டு இது மாதிரி. அன்பார்ந்த
ஐயோ மைக்கு.
சாயுதுண்ணா சாயுது.
அன்னைக்கு அப்படித்தான் ஒரு பெட்டிக்காரர் எடுத்து வச்சு ஒரு ஆணை கன்றை அப்படின்றாரு.
என்ன
அடுத்து உமையார் திருமகனே. ஊருக்கார நாடகம் வேணா நீ கிளம்புங்க அப்ப வாங்கிட்டு காசு. மிருதங்காரன் என்னை கேவலப்படுத்துறான்டா.
அவன் ஒரு ரோக்கமா தான் திருறான் போல இருக்கு. சரி அழைகள் பார்ப்போம்.
சாமி
ஹலோ பேசுலே பிடிச்சிருக்கு,
ஹலோ ஹலோ சாமி வந்துட்டார்தா.
பேசுலே இருக்கு.
என்ன நீ என்ன பேய பார்த்த மாதிரி பண்ற?
நம்பிராசிய மானத்தை நீ காப்பாத்தணும் தான் வந்திருக்கும் சாமி.
அப்படியா?
அந்த மேடை நீ அசிங்கப்படுத்திட்டு நீ வர்றதுக்குள்ள உனக்கு அன்னை செலவு வைப்பேன்.
படுத்துட்டு
போன பிறவியில மூஞ்சூரா பிறந்திருப்பானா தாவன்.
என்னது
எந்த ஊர்லயாவது இப்படி கேட்க மாட்டா. மணிகிட்ட பெரியப்பா பள்ளிக்கூடம் போறேன். ரஞ்சித் அங்கிள்
ரஞ்சித் அங்கிள்
பெரியம்மா
பெரியம்மா பள்ளி பெரியம்மா எங்க அப்பா அடிக்கிறானையா.
வள்ளி சித்தி
மருதமணி மயன்
என்ன எப்படி கூப்பிடுறது?
காலு வலச
ஐயோ அபிராமி சித்தி, ஐரா
ஆயிரம் சித்தி. எங்க அப்பாவோட நீங்க தான் யூடியூப்ல பாப்பேன் சித்தி.
அப்படியா? ஜெயப்பிரியா
அப்படியே போய் போஸ்ட் மரத்துல முட்டிக்கிட்டு மயனை பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்க போன மருதமணி பள்ளிக்கூடத்துக்கு போகாம தாலுகா ஆஃபீஸுக்கு போயிருக்கேன். கண்ணு தெரியாம கண்ணு ஒத்த கண்ணு முண்டைக்கு இந்த இதாயிர தாலுகா தாசில்தார் சொல்லியிருக்காரு போயிடுறா பள்ளிக்கூடம் இல்லடா.
எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு தாலுகா ஆபீஸுக்கு போனாப்லையா?
போயிருக்காப்பா. ஆமாப்பா.
கண்ணு அப்படியே வச்சுட்டு போய் அங்க கொண்டு விட்டுருச்சு போல இருக்கு. சரிதான், வந்தாரை வரவேற்பது நம்மளது குலப்பண்பு. அதனால தங் இது என்ன பண்ற? இது என்ன முன்னாடி போடுறத பின்னாடி போட்டிருக்கோம், பின்னாடி போடுறது முன்னாடி.
ஆமாடா தூக்க வரிச்சல மாத்தி போட்டு வந்துட்டோம்னா.
நல்ல வேலை இப்படியாவது போட்டியே, மேல டிராயரை போட்டு கீழே உள்ள. தலைவா தவ புதல்வா வருகவே உந்தல் தாமரை தாழ்பணிந்தே வாழ்கவே.
தலைவா தவ புதல்வா வருகவே உந்தல்
வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தே
வாழ்கவே.
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெள்ளமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி நெடுங்காலமாய் வணங்காமுடி அருள்கேசனின் புறம் காணவே நீடிலாதி வெல்வா ஈரேழே ஈரேழு உலகிலும்
தலைவா தவழ் புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
வருகவே உந்தல் வாழ்கவே.
அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே, தலைவா தவ புதல்வா
வருகவே உந்தல் கால் பணிந்து வாழ்கவே.
தாமரை தாழ்பணிந்து வாழ். வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் பெற்றப்பா வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய் என்று சொல்லக்கூடிய கலைவாணி மைந்தனாகிய நீங்கள் எங்க இடத்துக்கு வந்தது பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் செய்த புண்ணியமாக இருந்தாலும் சரியால் வணங்குகிறேன் சுவாமி. வாழ்த்தி அருள் புரியுங்கள்.